நமஸ்காரம் அஸ்ம சர்வ குருபியோ நமக இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள் என்றென்றும் மாற்றத்தை மாற்றம் ஒன்றே மாறாதது என்று மாற்றத்தை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே நண்பர்களே எதிர்வரக்கூடிய பங்குனி மாதம் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பஞ்சமி திதியில் பரணி நட்சத்திரத்தில் மதியம் இரண்டு மணிக்கு தொடங்கக்கூடிய பங்குனி மாதம் சுக்கிர திசையில் ஆரம்பிக்கிறது நமக்கு மகர ராசிக்காரராக நமக்கு எப்படி இருக்கிறது சந்தேகமே வேணாம் சார் ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாதம் நல்ல பணப்பழக்கம் அதிகமாக இருக்கக்கூடியதொரு மாதம் யாரெல்லாம் நிலம் வீடு மனை வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் நல்லதொரு முயற்சியை எடுத்தால் நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது மகரத்தில் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்தில் சுக்கரன் சனியோடு இருக்கிறார் மூன்றாம் இடத்தில் சூரியன் புதன் ராகு நான்கில் குரு சந்திரன் அடுத்து ஏழு எட்டு ஒன்பதில் கேத்து இருந்து இந்த பங்குனி மாதம் நம்மை வழிநடத்துகிறார்கள் எஸ்பெஷலி உத்திராடம் திருவோணம் அமிட்ட நட்சத்திரக்காரர்கள் உத்திராடம் சூரியனுடைய கால் சூரியன் நமக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார் ஸோ உத்திராட நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதுவும் சூரியன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார் அந்த இடத்துல புதன் நீச்சனாக இருக்கிறார் அதனால் ரொம்ப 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 நிதானித்து சிந்தித்து செயல்படுவது என்பது ரொம்ப மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும் எதற்கும் அவசரப்பட வேண்டாம் சார் அவசரப்பட்டு ஒரு அள்ளி தெளித்து விட வேண்டாம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் எந்த செயலாக இருந்தாலுமே நிதானம் மிகவும் தேவை அடுத்தது திருவோணம் திருவோணம் ரோஹினிநாஸ்தன் திருவோணம் சந்திரனுடைய கால் சந்திரன் நான்காம் வீட்டில் குருவோடு இருக்கிறார் ஆரம்பத்தில் அந்த மாதம் ஆரம்பிக்கும் போது அதனால் இந்த சந்திரன் இருக்கனால திருவோண நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு முயற்சியும் செய்யலாம் அந்த முயற்சி அவர்களுக்கு பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கும் எந்த முயற்சியை செய்தாலும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் பலன் தரக்கூடியதாக இருக்கும் எஸ்பெஷலி அவர்கள் தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வேண்டி அந்த முயற்சியை ஆரம்பித்தோமேனால் ஒரு சிறு கையெழுத்து போடுறதா இருந்தாலும் பெரிய செயல் செய்வதாக இருந்தாலும் தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் பிஸ்னஸ் செய்வதாக இருந்தாலும் பிஸ்னஸ் ப்ரமோஷன் பண்ணுவதாக இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் பிஸ்னஸ் தோக்குவதாக இருந்தாலும் வெளிநாடு செல்வதாக இருந்தாலும் அதற்கு அப்ளிகேஷன் போடுவதாக இருந்தாலும் லோனுக்கு அப்ளிகேஷன் போடுறதா இருந்தாலும் முருகனையோ அல்லது நரசிம்மரையோ அம்பாளையோ வணங்கி அந்த செயலை நாம் தொடங்கினோமேயானால் திருவோண நட்சத்திரக்காரர்கள் மிகமே ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும் அடுத்தது அவிட்டம் அதே மாதிரி தான் திருவோண நட்சத்திரம் மாதிரியே தான் விட்டம் செவ்வாயினுடைய காலம் அந்த செவ்வாய் நமக்கு ரெண்டாம் வட்டில் இருக்கிறார் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியவராக திருவோணம் போலவே எந்த ஒரு செயலையும் தொடங்கும் முன்பும் நாம் முருகன் அம்பாள் நரசிம்மரை வணங்கி அந்த ஒரு செயலை தொடங்கியமையால் இந்த மாதம் முழுவதும் நான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய மாதமாக பங்குனி மாதமாக நமக்கு மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது சந்தேகமே வேண்டாம் அது மட்டுமல்ல தொழில்கள் பிஸ்னஸ் அப்படின்னு நாம் எடுத்துட்டோம்னா மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடியது ராகு அந்த ராகுனுடைய பார்வையும் நமக்கு இருக்கிறது சனி நம்முடைய நான்காம் வீட்டை பார்க்கிறார் எப்படி இருக்குது பாருங்கள் நம்முடைய ஐந்தாம் வீட்டையும் ராகு மூன்றாம் பார்வையாக பதினொன்றாம் பார்வையாக பார்க்கிறார் அதனால் ராகுனுடைய பார்வை இருப்பதனால நாம் எந்த ஒரு அதாவது பிஸ்னஸ்லேயோ அல்லது ஷேர்ஸ்லேயோ போடக்கூடிய ஒரு பணம் என்பது கொஞ்சம் ஓலட்டையிலாக தான் இருக்கும் எதிர்பார்த்ததை விட லாபம் திடீர் என்று அதிகமாக வரலாம் திடீரென்று கொ குறைச்சலாக வரலாம் அதை மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும் ஏன்னா பிரேக் இவின் அச்சீவ் பண்ணோம்னா சரிப்போ நாளைக்கு லாபம் அதிகமாக வந்துடும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இன்றைய செயலி நாம் செய்ய வேண்டும் இன்றைய வியாபாரத்தை தொடங்க வேண்டும் அது எந்த வியாபாரம் வளர்ந்தாலும் அப்படி நினச்சின்னா இந்த பங்குனி மாதம் சென்றது என்றால் அடுத்தது வரக்கூடிய மாதங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும் எஸ்பெஷலி மகர ராசிக்காரர்களுக்கு அரசியல் ஆன்மீகவாதிகளுக்கு இந்த பங்குனி மாதம் கொஞ்சம் நிலைமை கட்டுக்கடங்காமல் தான் இருக்கிறது அவர்கள் சிந்தித்து செயல்பட்டு நிதானமாக மிகவும் எண்ணி எண்ணி செய்யக்கூடியதாக இந்த மாதம் அவர்களுக்கு அமைந்திருக்கிறது மெடிசன் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு மேன்மையை தரக்கூடியதாக மாற்றத்தை தரக்கூடியதாக அவர்களுக்கு எந்த எண்ணமும் சிந்தனையும் செயல்பாடும் ஒற்றுமையாக இருக்கக்கூடியதாக எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடியதாக அமைந்திருக்கிறது ஆர் அண்டி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் டிரான்ஸ்போர்ட் உழைப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய இந்த வியாபாரங்கள் இந்த செயல்கள் இந்த சிந்தனைகள் அனைத்தும் நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது பெரிய வியாபாரிகள் பெரு வியாபாரிகள் ரொம்ப லாபம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது என்னதான் இருந்தாலும் மார்ச் மாதம் தான் சார் பணப்பழக்கம் நிறையா இருக்கும் அப்படின்னு நாம் சொன்னாலுமே இந்த மாதம் மகர ராசிக்காரர்களாய நமக்கு கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் என்பது கிடைக்காது நம்ம ஒன்று இருபது பர்சன்ட் லாபம் வரும்னு வச்சோம்னா பதினெட்டு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் தான் லாபம் வரும் அதை மென்டலாக மனதளவில் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அதுக்கு அடுத்தது கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு ஏன்னா செவ்வாய் ரொம்ப நல்லா இருக்கார் ரெண்டாம் வீட்டில் இருக்கார் எஸ்பெஷலி பத்தாம் வீட்டுக்குடையவன் பத்துக்கும் ஒன்று ரெண்டு மூணு நான்குக்கும் உடையவன் மகராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கிறதுனால ஸ்திரமான சனியோடு சம்மந்தப்பட்டிருக்கிறது சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதுனால கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ரொம்ப ஓகோனருக்கும் கவலையப்பட வேண்டாம் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலன் தரக்கூடியதாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது எஸ்பெஷலி இந்த டூரிசம் வெளிநாடு செல்பவர்கள் அந்த மாதிரி வீட்டை வெற்று பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படலாம் அது பிஸ்னஸுக்காக இருக்கலாம் நம்ம ப்ரமோஷன்னால் வெளில போகலாம் அல்லது வெளியில் இடத்துலேருந்து நம்ம உள்ளே வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தாய் தந்தையர்களை அல்லது அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் இங்கே இருக்கக்கூடிய தாய் தந்தைகளை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்கிறது முயற்சி எடுத்தோமையானால் பிரிந்திருப்பவர்கள் சேருவதற்கும் நல்லதொரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது கணவன் மனைவிக்கு இடையே உள்ள ஒரு நெருக்கம் அதிகமாகக்கூடியதாக அதனால் பிற மாதங்களில் நமக்கு புத்திர சந்தானம் கிடைக்கக்கூடியதாக இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது சில சில இன்னல்களை வந்தாலுமே மருத்துவ செலவுகள் வந்தாலுமே அவைகளை எதிர்கொள்ளக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது அதற்கேற்ற வருமானமும் நமக்கு வந்துவிடும் என்று எண்ணி அது மட்டுமல்லாமல் இறைவனுடைய நம்பிக்கையோடு இறைவனுடைய ஆசையோடு எந்த ஒரு செயலையும் நாம் செய்தோமே ஆனால் அதற்கான பல நிச்சயம் உண்டு நன்றி இந்த காணொலி பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் வணக்கம்